CDM Sisters.
குழந்தைகளா, நாம் இப்போ உயிரெழுத்துக்கள் எத்தனை, என்னென்ன எழுத்துக்கள்னு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. ஆ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. ஆயுத எழுத்து அக்கு. இந்த 12 உயிர் எழுத்துக்களில் குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள் என இரண்டு வகையாக பிரிக்கலாம். குறில் எழுத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஓ. இந்த 5 எழுத்துக்களும் குறில் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். இந்த 5 எழுத்துக்களை ஒலிக்கும்போது இவைகளுடைய ஓசைகள் குறைந்து காணப்படும். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகிய இந்த 7 எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள். இந்த 7 எழுத்துக்களை நாம் ஒலிக்கும்போது இவைகளுடைய ஓசைகள் நீண்டு காணப்படும். மாத்திரை. ஓர் எழுத்தை ஒலிப்பதற்கு நாம் எடுத்துக்கொள்ளும் கால அளவு மாத்திரை எனப்படும். கண் இமைப்பதற்கு தேவைப்படும் நேரமும் கை சொடுக்கும்போது எழும் ஒலியளவும் ஒரு மாத்திரையாக கணக்கிடப்படுகிறது. குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரையும் நெடில் எழுத்துக்கு 2 மாத்திரை எனவும் கணக்கிடப்படும்.
அ அம்மா,
அ அம்மா,
அ ஆடு,
அ ஆடு,
இ இலை,
இ இலை,
இ ஈட்டி,
இ ஈட்டி,
உ உரல்,
உ உரல்,
உ ஊஞ்சல்.
உ ஊஞ்சல்.
எ எலி.
எ எலி.
ஏ ஏணி.
ஏ ஏணி.
ஐ ஐவர்.
ஐ ஐவர்.
ஓ ஒட்டகம்.
ஓ ஒட்டகம்.
ஓ ஓடம்.
ஓ ஓடம்.
ஔ ஔவையார்.
ஔ ஔவையார்.
அ அப்பளம். ஆ ஆமை. இ இளநீர். ஈ ஈட்டி. உ உரல். ஊ ஊதல். ஏ எலி. ஏ ஏணி. ஐ ஐவர். ஒ ஒட்டகம். ஓ ஓணான். ஔ ஔவையார். அம்மா, ஆடு, இலை, ஈட்டி, உரல், ஊஞ்சல், எலி, ஏணி, ஐவர், ஒட்டகம், ஓடம், ஔவையார்.
உயிர் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் மொத்தம் 12. நாம் இப்போ ஒவ்வொரு எழுத்துக்கும் மூன்று மூன்று சொற்களை புதிதாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அ, அ அம்மா, அ அணில், அ அன்னம்.
ஆ, ஆ ஆந்தை, ஆ ஆடு, ஆ ஆமை.
இ இ இலை, இ இஞ்சி, இ இளநீர்.
ஈ ஈ ஈசல், ஈ ஈச்சமரம், ஈ ஈட்டி.
உ உ உதடு, உ உண்டியல், உ உரல்.
ஊ ஊ ஊஞ்சல், ஊ ஊதல், ஊ ஊறுகாய்.
ஏ ஏ எலி, ஏ எலுமிச்சை, ஏ எறும்பு. ஏ ஏ ஏணி, ஏ ஏலக்காய், ஏ ஏவுகணை. ஐ ஐ ஐந்து, ஐ ஐவர், ஐ ஐங்கோணம். ஓ ஓ ஒட்டகம், ஓ ஒலிபெருக்கி, ஓ ஒப்பனை.
ஓ ஓ ஓடம். ஓ ஓணான். ஓ ஓநாய். ஔ ஔ ஔவையார். ஔ ஔடதம். ஔ ஔதசியம்.
ஆ அ அணில். ஆ ஆ ஆந்தை. இ இ இளநீர். ஈ ஈ ஈமு. உ உ உருளைக்கிழங்கு.
ஏ ஏ எலி. ஏ ஏ ஏரி. ஐ ஐ ஐவர். ஓ ஓ ஒட்டகம். ஓ ஓ ஓணான். ஔ ஔ ஔடதம்.
குழந்தைங்களா, நாம் இப்போது உயிர் எழுத்துக்களையும் ஆயுத எழுத்தையும் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். உயிர் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை?
12.
ஆயுத எழுத்து எத்தனை?
1.
சரி, இப்போ நம்ம உயிர் எழுத்துக்கு ஒவ்வொரு வார்த்தையும் ஆயுத எழுத்துக்கு ஒரு வார்த்தையும் பார்க்கலாம். அ அம்மா,
அம்மா.
ஆ ஆடு,
ஆடு.
இ இலை,
இ இலை.
ஈ ஈசல்,
இ ஈசல்.
உ உடை,
உ உடை.
ஊ ஊதல்,
உ ஊதல்.
ஏ எலி,
ஏ எலி.
ஏ ஏணி,
ஏ ஏணி.
ஐ ஐந்து,
ஐ ஐந்து.
ஓ ஒட்டகம்,
ஓ ஒட்டகம்.
ஓ ஓநாய்,
ஓ ஓநாய்.
ஔ ஔவையார்.
ஔ ஔவையார்.
ஆயுத எழுத்து 1 அக் எஃகுவால்.
ஆயுத எழுத்து 1 அக் எஃகுவால்.
உயிர் எழுத்துக்கள். ஆ அம்மா, ஆ ஆடு, இ இனிப்பு, ஈ ஈரல், உ உதவி. ஊ ஊஞ்சல். ஏ எறும்பு. ஏ ஏற்றம். ஐ ஐவர். ஓ ஒட்டகச்சிவிங்கி. ஓ ஓநாய். ஔ ஔதசியம். ஆ அம்மா. ஆ ஆடு. இ இஞ்சி. ஈ ஈச்சமரம். உ உடை. ஊ ஊதல். ஏ எலுமிச்சை. ஏ ஏலக்காய். ஐ ஐந்து. ஓ ஒப்பனை. ஓ ஓடம். ஔ ஔவையார். ஆயுத எழுத்து 1 அக் எஃகுவாள்.